நம்ம thalapathy விஜயோட jananayagan படத்தோட ட்ரைலர் ரெண்டாம் தேதி வர நியூஸ் வந்திருக்கு. jananayagan படத்தோட ஆடியோ லான்ச் ஜனவரி நாலாம் தேதி ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி பிஎம்க்கு ஜீ தமிழ் டெலிகாஸ்ட் பண்ண போகிறதாகவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. விஜய் அரசியல் வந்தது விஜய்க்கு இப்போ பலன் கொடுத்ததோ இல்லையோ, ஜீ தமிழுக்கு பேக் டு பேக் நல்ல பலன் பார்த்துட்டு இருக்காங்க. The greatest of all time படத்தை வாங்கி போட்டாங்க, jananayagan படத்தை வாங்கிட்டாங்க. இப்போ ஆடியோ லான்ச்சையும் அங்கே தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. என்னோட ஒப்பீனியன், விஜய் கெரியரில் இது வரைக்கும் எவ்வளோ ஆடியோ லான்ச் நடந்திருந்தாலும் அதில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளப்பி விட்டுருக்கிற ஆடியோ லான்ச்சுனா jananayagan தான். காரணம், லாஸ்ட்டாக ரெண்டு வருஷமாக விஜய் படங்களுக்கு எந்த ஆடியோ லான்ச்சும் நடக்கலை. ரெண்டாவது, jananayagan தான் விஜய் படத்துக்கு நடந்த கடைசி ஆடியோ லான்ச் ஈவெண்ட்டாக இருந்துச்சு. மூணாவது, ஆடியோ லான்ச் தமிழகத்தில் நடக்கலை, மலேசியாவில் நடந்துச்சு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஜீ தமிழோடைய டிஆர்பி ஜனவரி நாலாம் தேதி சன் டிவியோட டிஆர்பியை ஈஸியாக பிரேக் பண்ணி முதலிடத்துக்கு வந்துடும். jananayagan ட்ரெய்லர் ரெண்டாம் தேதி வருது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னென்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம அச்சு வினோத் டைரக்ஷனில் thalapathy vijay ஆக்டிங்கில் அனிருத் மியூசிக்கில் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜுல நடிச்சிருக்காங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.